எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் parenting ஓட முக்கியமான ஒரு டாபிக்ங்க. நம்ம குழந்தையை தன்னம்பிக்கையோடு எப்படி வளர்ப்பது, அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தன்னம்பிக்கை உள்ள குழந்தைகளை உருவாக்குவது எப்படி? parenting வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்ம குழந்தை பெத்துக்கிட்டா மட்டும் போதாது, அதை ஒரு முக்கியமான குழந்தையா, ஒரு வருங்காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தலைவராகவும் ஒரு நல்ல குழந்தையாவும் உருவாக்க வேண்டியது பேரண்ட்ஸோட முக்கிய தலையாய கடமையாவே இருக்கு. இந்த parenting ல முக்கியமான விஷயமே பாத்தீங்கன்னா confident லெவலை increase பண்றது. இந்த காலத்துல இருக்கிற குழந்தைகளுக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா சுய மரியாதையும் கிடையாது, தன்னம்பிக்கையும் இல்லைங்க. இதுக்கு முக்கியமான காரணமே நம்ம வளர்கின்ற இந்த முறை தான். கூட்டு குடும்பமா இருந்த பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு confident லெவல் ஆட்டோமேட்டிக்கா increase ஆயிடுங்க. எப்பயுமே ஒரு 10 பேர் 15 பேர் நம்மள சூழ்ந்து இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு 10 பேர் இருந்தாலும் சரி 15 பேர் இருந்தாலும் சரி எனக்கு எந்த பயமும் கிடையாது, அவங்க முன்னாடி எனக்கு பேசும்போது எனக்கு பயம் வராது, கூச்சம் வராது அப்படின்றது இந்த விஷயம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே குறைஞ்சு போயிடுங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா தன்னோட கருத்தை வந்து வெளிப்படையாவே சொல்லறதுக்கு அவங்களுக்கு தைரியம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம் அப்படின்றது செஞ்சு போய் ஒரு சிறு குடும்பமா மாறி போய் ஈவன் அம்மா அப்பா கூட இருக்கிறாங்க அப்படின்னாவே அதுவே ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளோட குடும்பம் சுருங்கி விட்ட இந்த நிலையில நீங்க உங்க குழந்தைக்கு தன்னம்பிக்கை வரணும், சுயமரியாதை இருக்கணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா இது ரொம்பவுமே கஷ்டமான விஷயம் தாங்க. இதை நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா தான் இந்த காலத்துல இருக்கு. சோ நம்மளோட வளர்ப்பு முறைகளை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாத்தணுங்க. அப்படி மாத்தும் போதுதான் நம்மளோட குழந்தைகளுக்கு கிடைக்காத இந்த தன்னம்பிக்கையை நம்மளால கொடுக்க வைக்க முடியும். இந்த உலகத்துல நம்ம வாழணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமான விஷயமே நமக்கு தேவையானது தன்னம்பிக்கையும் சுய மரியாதையும் தான், அதாவது தைரியமும் தான். இந்த தைரியம் வந்து இருக்கிறது தான் நம்ம confident லெவல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். Self esteem அப்படின்னு சொல்றது தான் சுயமரியாதை அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டுமே ஒண்ணுக்குள்ள சம்பந்தப்பட்டதுங்க. குழந்தை வந்து தன்னை எப்படி வந்துட்டு அதுவே வந்து மதிப்பு எடுத்துக்குது, தன்னை ரொம்ப லோவா மதிப்பிடுதா இல்ல ஹை லெவல்ல மதிப்பீடு பண்ணுதா அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அதுங்களோட confident லெவலை நீங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கு அப்படின்னு நீங்க தனியா வந்து ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நிலைமையில தான் நம்ம இப்ப தள்ளப்பட்டிருக்கோங்க. கூட்டு குடும்பமா இருக்கும்போது குழந்தைகளுக்குன்னு யாருமே தனியா ஒரு டைம்லாம் வைக்கிறது கிடையாதுங்க. பாக்குறவங்க எல்லாருமே எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தை சித்தப்பா கூட விளையாண்டு இருக்கும், அப்புறம் பாத்தீங்கன்னா சித்தி கூட உட்காந்து கதை பேசிட்டு இருக்கும். இப்படி மாறி மாறி யாரு கூடயாவது இருந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாரையுமே தன்னோட குழந்தை மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு தனிமை அப்படின்ற ஒரு ஃபீலிங்கும் கிடையாது, ஒரு பயம் அப்படின்ற உணர்வும் கிடையாது. தன்னோட கருத்தை வந்து வெளிப்படையாவே யாருக்கிட்டையாவது தன்னோட பிடிச்சவங்களோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அது தன்னை பத்திய தனக்கு பிடிச்ச விஷயத்த எப்பயும் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். இப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த குழந்தையோட அன்பு எப்படி வெளிப்படுது, அதோட திறமை எப்படி வெளிப்படுதுன்றது ஏதாவது ஒரு விதத்துல நமக்கு வெளியில வந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த காலத்துல அம்மா அப்பா ரெண்டு பேர்கிட்ட மட்டும்தான் அதுக்கு பேசணும், வேற யாருமே இல்ல அப்படின்ற சுச்சுவேஷன்ல ஒண்ணு அம்மா கிட்ட பேச முடியும், இல்ல அப்பா கிட்ட பேச முடியும். அதுவும் ரெண்டு பேர்கிட்டயுமே பேசுறது கூட குதிரை கொம்பா ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தக்கூடிய திறமையே வந்து தன்னை பத்தி வெளிப்படுத்தக்கூடிய சான்ஸே வந்து குறைஞ்சு போகுது. அந்த மாதிரி சான்ஸே குறையும் போது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில அதுங்களுக்கு என்ன பிடிக்கும் தெரிஞ்சிருந்தாதான் அந்த மாதிரி பாயிண்ட்லயே அதுங்க நோக்கி போக முடியும். சோ புரிஞ்சிருக்குன்னு அதுங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கே 18 வயசு ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் என் குழந்தை படிக்கணும், காலேஜ் போகணும்னு பேரண்ட்ஸே புஷ் பண்ணும்போது அந்த குழந்தை நிஜமாவே தனிச்சு போயிடுதுங்க. உண்மையிலேயே அதுக்கு நெக்ஸ்ட் எந்த லைன் போகணும் அப்படின்னு தன்னை வந்து சுய மதிப்பீடு செய்ய கூட அந்த குழந்தைகளுக்கு தெரியறது இல்லை. இந்த மாதிரி நேரத்துலதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா குழந்தைங்களோட confident லெவலை இம்ப்ரூவ் பண்ணணும். இது இம்ப்ரூவ் பண்ணி அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து உற்சாகமான ஒரு மனநிலையை கொடுக்கணும். எப்படி கொடுக்கலாம், அதை பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தன்னம்பிக்கை குழந்தைகளுக்கு எப்படி வளர்ப்பது அப்படின்னு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு பிள்ளை குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதை ஒரு சாதனையாளரா மாத்தணும் அப்படின்னா பெற்றோரோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சாதனை படைச்ச எல்லா குழந்தைங்களுக்கும் பின்னாடியும் பாத்தீங்கன்னா வலுவான பெற்றோரோட பங்கு அதிகமா இருக்கும். நீங்க ஒரு குழந்தை, உங்களோட குழந்தை சாதனையாளரா வரணும், மத்தவங்களோட வித்தியாசமா இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அவங்களோட வழியிலேயே போயிட்டு அவங்கள எப்படி சாதிக்க பண்ண வைக்கலாம் அப்படின்னு சிந்திச்சாவே போதுங்க. ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்ல ரொம்ப கோடிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஒரு குழந்தைய போயிட்டு இதெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம வீட்டுல டாக்டரே இல்லை, நீ டாக்டருக்கு தான் படிக்கணும்னு ஃபோர்ஸ் பண்ணி நீங்க டாக்டருக்கு பண்ணி கொடுத்து அப்படி பண்ணி வச்சீங்கன்னா அந்த குழந்தை தானாவே போயிட்டு சாதனை பண்ண முடியாதுங்க. ஏன்னா பிடிக்காத ஒரு டாபிக்ல போயிட்டு அதனால கண்டிப்பா ரொம்ப நாளைக்கு நீடிக்க முடியாது. சாதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க பிள்ளைங்களோட தன்னம்பிக்கையை நீங்க வளர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா முதல் விஷயம் உங்க குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. இப்படி தெரிஞ்சு வச்சிருந்தா மட்டும்தான் நீங்க அது சம்பந்தப்பட்டமான அறிவு வகைகளை உங்க குழந்தைகளுக்கு திணிக்க முடியும், அதாவது கொடுக்க முடியும். நீங்க கொடுக்கக்கூடிய விஷயம் திணிப்பு இல்லாம கிரகிக்கிற அளவுக்கு குழந்தைக்கு இருக்கணும் அப்படின்னா குழந்தைக்கு பிடிச்ச விஷயமா அது இருக்கணும். பிடிக்காத ஒரு விஷயம் கொடுக்கும்போது ஈவன் நீங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கூட அந்த விஷயம் ஓவர் ஸ்பீடிங்கா ஆயிட்டு வெளியில வந்துடும். பெரியவர்களை பார்த்தீங்கன்னா முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதே, பெரியவர்களை விட குழந்தைகளுக்கு தாங்க ரொம்ப அறிவு அதிகம். அந்த கிராஸ்பிங் பவர் ரொம்ப அதிகமா இருக்கும். நமக்கு தெரியாத எத்தனையோ விஷயம் குழந்தைங்களுக்கு அந்த வயசுலயே தெரிஞ்சிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது எல்லாமே அவங்களோட கண்ணோட்டத்தை பொறுத்து தாங்க இருக்கு. அப்ப நமக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு என்ன பிடிக்குதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கு தேவையான கல்வி முறையை நம்ம கொடுக்கணும். இப்ப நம்ம வந்துட்டு ஒரு பையன் போட்டோகிராஃபரா போக போறான், ஆசைப்படுறான் அப்படின்னா அதுக்கு என்னென்ன தேவை, அதுக்கு என்னென்ன படிக்கணும், அப்படி வந்து அதுல இன்ட்ரெஸ்ட் ஆகணும்னா எப்படி குழந்தைங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பத்தி யோசனை பண்ணிட்டு குழந்தைங்களுக்கு பேச ஆரம்பிக்கணுங்க. இப்படி நீங்க சொல்லிக் கொடுக்கும் போதுதான் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மத்தவங்க வந்து கத்துக்கிறத விட பேரண்ட்ஸ் சொல்லும் போது ரொம்ப ஈஸியா ஃபாஸ்டா அந்த விஷயத்த கத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நம்ம முக்கியமா பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கு பணமோ இல்லாட்டினா வந்து பலவிதமான சொத்துக்களோ கொடுத்து, இல்ல காரோ பைக்கோ கொடுத்து என் பையன் ரொம்ப பெரிய லெவல்ல வந்துருவான், நான் இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நீங்க பண்ணாம அந்த குழந்தைங்களுக்கு தன்னம்பிக்கை மட்டும் நீங்க வளர்த்து விட்டாவே போதுங்க. ஒரு விஷயம் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், அதை விட்டுட்டு எப்படி வெளியில வரணும், எப்படி தைரியமா ஹேண்டில் பண்ணணும், இப்ப பணமே இல்லைனாலும் நீ அந்த டைம்ல எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றத சுயமா அந்த வாழ்க்கைய அனுபவிக்கக்கூடிய விஷயத்த நம்ம சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சோம்னா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தன்னம்பிக்கை லெவலை ஆட்டோமேட்டிக்காவே வளர்த்துப்பாங்க. தன்னோட விஷயம் வந்துட்டு தன்னோட பேரண்ட்ஸால இந்த அளவு தான் சப்போர்ட் பண்ண முடியும், அப்ப அவங்க சப்போர்ட்டை வச்சுட்டு நான் எப்படி வந்துட்டு அதை பெருசா மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணுங்க. என் குழந்தை நல்லா சாதனை படைக்கணும், பெரிய ஆளா வரணும் அப்படின்னு கடனை உடனே வாங்கி அந்த குழந்தைங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ இன்டர்நெட் வசதியோட நீங்க செஞ்செல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா இது வந்து சாதனை வரக்கூடிய ஒரு குழந்தைக்கு நீங்க செய்ய கொடுக்கிற சப்போர்ட்டா இருக்காதுங்க. கண்டிப்பா உங்க குழந்தை சாதனையாளரா வாழ்ந்தா கூட ஒரு தன்னம்பிக்கை லெவல் increase ஆகிலாம் இருக்காது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா குழந்தைகள் நம்ம கிட்டயே நிறைய எதிர்பார்க்க ஆரம்பிச்சிரும். இதனால நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப ஓவர் ஆக்டாலாம் போகாம நம்மளோட குடும்ப வருமானத்துக்கு ஏத்த மாதிரி என்ன நம்ம குழந்தைக்கு கொடுக்க முடியுமோ அந்த விஷயத்த வச்சுட்டு அதுங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கணுங்க. இது இல்லாம முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க குழந்தைங்களோட திறமையெல்லாம் நீங்க கண்டறிஞ்சதுக்கு அப்புறம் அதுங்களுக்கு தேவையான வசதியெல்லாம் நீங்க செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறம் முக்கியமான விஷயம் ஊக்கம் அளிக்கிறக்கூடிய சொற்களையாவே பேசணுங்க. உன்னால படிக்க முடியாது, நீ எப்பயுமே கேம் தான் விளையாண்டுட்டே இருக்க, உனக்கு கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியல, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே தான் இருக்க, நீ எப்பயுமே வந்துட்டு டிவி பார்த்துட்டு இருக்க, இந்த மாதிரி நம்ம சொல்லும் போது குழந்தைங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்டே வந்து பாத்தீங்கன்னா படிப்பு மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் குறைச்சிட்டே தாங்க போகும், கண்டிப்பா increase ஆகாது.
குழந்தைகளை உற்சாகப்படுத்துறதுக்கு பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கணுங்க. முடியும் போதெல்லாம் குழந்தைகளை உற்சாகப்படுத்தணும். ஒரு விஷயம் சின்னதா வரைஞ்சிருந்தா கூட, ஒரு டிராயிங் வந்து குழந்தை வரைஞ்சிருந்தா கூட அதை தட்டி கொடுத்து எவ்வளவு சூப்பரா பண்ணிருக்க, இன்னும் நீ நல்லா பண்ணலாம், இன்னும் நிறைய ட்ரை பண்ணு அப்படின்னு நம்ம மோட்டிவேட் பண்ணணுங்க. ஒரு சின்ன ஸ்போர்ட்ஸ்ல வந்துட்டு வின் பண்ணிட்டு குழந்தை வந்து அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணுது அப்படின்னா முதல்ல காது கொடுத்து கேளுங்க. எந்த விஷயம் வந்து சின்னதா இருந்தாலும் சரி, நமக்கு சின்ன விஷயமா தோன்றது குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனையா தோணும். அதனால அவங்களோட லைன்லயே போயிட்டு அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க அவங்கள தட்டி கொடுத்து ரசிக்க ஆரம்பிங்க. இப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து வெளி ஆளுகள்கிட்ட போயிட்டு தேடாம வீட்டுக்குள்ளேயே நம்ம கிட்டயே ஷேர் பண்ண ஆரம்பிப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப சேஃப்டியான விஷயம் கூட. சில மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, சில சில்ட்ரன்ஸ்களுக்கு டீனேஜ் வரும்போது பாத்தீங்கன்னா தன்னோட காம்ப்ளெக்ஸ் பத்தியே நிறைய வந்துட்டு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. நான் கருப்பா இருக்கேன், இல்லாட்டி ஹைட்டு கம்மியா இருக்கேன், இல்லை எனக்கு முடி சின்னதா இருக்கு, இல்லாட்டினா என் கையெல்லாம் வந்துட்டு ரொம்ப வந்து குச்சி மாதிரி இருக்கு, ரொம்ப குண்டா இல்லை, நானு பாக்கிறதுக்கு ரொம்ப பேடா இருக்கேன், இல்லை என் கண்ணு வந்து நான் கிளாஸ் போட்டிருக்கேன், அதனால எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க. இந்த மாதிரி தன்னை பத்தியே வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வரக்கூடிய வயசுதான் இந்த டீனேஜ் வயசுங்க. அந்த மாதிரி டைம்ல கண்டிப்பா நம்ம பேரண்டா இருந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவணும். என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் நம்ம இது தப்பு கிடையாது, கடவுளோட படைப்புல இது எதுவுமே தப்பு கிடையாது அப்படின்றத புரிய வைக்கணுங்க. அப்படி இருந்தா கூட நீ படிச்சு பெருசா வந்ததுக்கு அப்புறம் காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது உன்னோட அப்பியரன்ஸ்ன்றது ரெண்டாவது பட்சம்தான், உன்னோட திறமை தான் முதல் பட்சமா மதிப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கணுங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா பெரிய படிப்பு படிச்சு நீ நல்ல வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் கலர் மாத்துறதோ அப்பியரன்ஸை மாத்துறதோ எல்லாமே இந்த காலத்துல முடியக்கூடிய ஒரு விஷயம்தான். நீ உனக்கு பிடிச்ச மாதிரி அதுக்கப்புறம் எப்படி வேணா நீங்க மாத்தி அமைச்சுக்கலாம். அதனால இது எதுவுமே வந்துட்டு தவறு கிடையாது, இது எல்லாமே காலப்போக்குல சரியாயிட்டே இருக்கும் அப்படின்னு பசங்களுக்கு அவங்களுக்கு புரியுற மாதிரியே நீங்க சொல்லி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. எப்ப உங்க குழந்தை மத்தவங்கள்ட்ட பேசாம ஒதுங்கி போதோ கண்டிப்பா அந்த குணத்தை நீங்க வளர விடாதீங்க. ஏன்னா ஒதுங்கி போகும்போது குழந்தைங்களோட தன்னம்பிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுங்க. யார் இருந்தாலும் வீட்டுக்கு கெஸ்ட் யார் வந்தாலும், பேரண்ட்ஸோட கெஸ்டா இருந்தாலும் சரி, இல்ல நம்மளோட கிராண்ட் பேரண்ட்ஸோட கெஸ்டா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, இப்ப குழந்தைகளும் அவங்க கூட உட்கார்ந்து இன்ட்ராக்ட் பண்ண அனுமதிங்க. பாரு நாங்க பெரியவங்க பேசிட்டு இருக்கோம், நீ உள்ள போ அப்படின்னு பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பே இதுதான். தன்னோட குழந்தைகளை உள்ள அனுப்புறாங்க. ஆனா குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கான்வர்சேஷன்ல இன்ட்ராக்ட் பண்ண விடணுங்க. அப்படி பண்ணும்போதுதான் குழந்தைகளுக்கு மரியாதையா எப்படி பேசணும்னு தெரியும்.
எந்த விஷயம்லாம் எடுத்துக்கணும், எந்த விஷயம் எடுத்துக்க கூடாது அப்படின்றதும் புரியும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இந்த குழந்தைங்களுக்கு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க முதல்ல நல்ல வழியை ஃபாலோ பண்ணணும். உங்களை பார்த்து தாங்க உங்க குழந்தைகளும் ஃபாலோ பண்ணும். பாதியோட இம்ப்ரெஷன் குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து தான் கிடைக்கும். அதனால பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல விதத்துல அதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். நீங்க சொல்லி கொடுக்கிற விஷயம் பாதி இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய செயல்களே வந்து உங்களுக்கு பாதி நல்ல விஷயத்த அவங்களுக்கு அதிகரிக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி பண்ணும்போது உங்களை பார்த்தே வந்து அவங்க நிறைய விஷயம் கத்துப்பாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாரையுமே நேசிக்க கத்துக்கணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குழந்தைங்க கிட்ட ஓரளவு நல்ல ஃப்ரெண்ட்லியா அப்படி பேசுற மாதிரி பேசுவாங்க. அதே அவங்க கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட பேசும்போது பாத்தீங்கன்னா, என்னம்மா இப்ப எதுக்கு இப்ப ஃபோன் பண்ண, நான் சாயந்தரம் வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு ஷார்ட்டா பேசிட்டு வச்சிருவாங்க. இதை பார்த்துட்டு இருக்க குழந்தைகளுக்கு மனசுல என்ன ஆகும்னா, நம்மளும் அப்பா மாதிரி தான் பேசணும் போல இருக்கு, நம்ம சந்தோஷமாலாம் பேசக்கூடாது போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம கிட்டயே அதை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிப்பாங்க. சோ சந்தோஷத்தையும் சரி, நம்ம நேசிக்கிற கூடிய அந்த விஷயத்த குழந்தைங்களுக்கு முன்னாடி காட்டணும். நம்ம வந்து நம்மளோட பேரண்ட்ஸை வந்து நம்ம குழந்தைங்க மதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க உங்க பேரண்ட்ஸுக்கு மரியாதையோட பேசணுங்க. நீங்க அவங்க முன்னாடி பேசக்கூடிய மரியாதையும் அவங்கள வழி நடத்தக்கூடிய முறைகளும் தான் குழந்தைகள் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு உங்களுக்கு அது பதிலா கொடுப்பாங்க. சோ கண்டிப்பா நீங்க எல்லாரையுமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணி நேசிக்கிறதுக்கு கத்துக் கொடுக்கணும். சில பேர் பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்கிற சர்வெண்ட் கிட்ட வா போன்னு பேசிட்டு இருப்பாங்க. அவங்க எந்த வயசு இருந்தாலும் அவங்க பேரை போட்டு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நீங்க மனிதர்களுக்கு மனிதர் சமமா வச்சு குழந்தைகளுக்கு மரியாதைய சொல்லி கொடுக்கணுங்க. எல்லா குழந்தைகளுக்குமே நேசிக்கிறதுக்கு சொல்லி கொடுக்கணும். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மிஸ் பண்ற ஒரு பெரிய கேப் பாத்தீங்கன்னா சொல்லக்கூடிய விஷயமே, என் குழந்தை என்கிட்ட பேசவே மாட்டேதுங்க, அதிகமா பேசினா தானே நான் அதுகிட்ட போய் பேசுறது, அது சொல்றதே காது கொடுத்து கேட்க மாட்டேது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த அளவு கேப் கிரியேட் ஆகுறதுக்கு மெயின் ரீசனே ஆரம்பத்துல குழந்தை சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம காது கொடுத்து கேட்காததும், இல்ல அந்த பேரண்ட்ஸ் வந்து ஒரு கரெக்டான ஒரு சிச்சுவேஷன் குழந்தைகளுக்கு பேசுறதுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்காததும் தான் காரணம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் விட்டுருங்க. இனிமே உங்க குழந்தை நீங்க சொல்றபடி கேட்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்க குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இல்ல வெளியில ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, உங்க குழந்தைகளோட உட்காந்துட்டு கொஞ்சம் ஒரு 5ல இருந்து 10 நிமிஷமாவது அதுங்களோட போயிட்டு வந்த விஷயத்த பத்தி பேசுங்க. அப்படி பேசும்போது குழந்தைங்க ஸ்டார்டிங்ல நிறைய விஷயம் பேச ஆரம்பிக்கலனாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. அதே மாதிரி நீங்க வந்து உங்க குழந்தைகள்கிட்ட வெளி இடத்துல ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாலும் வீட்டுல வந்ததுக்கு அப்புறம், நீ இன்னைக்கு அந்த மாதிரி அடம் பிடிச்ச பத்தியா, அந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் செய்யாத, பாரு உன்னை எல்லாரும் எப்படி வேடிக்கை பார்த்தாங்க, எல்லாருமே உன்னை பேடுன்னு நினைச்சிருந்திருப்பாங்க. நீ இந்த மாதிரி செய்யும் போது பாத்தீங்கன்னா உனக்கு அதுல கொடுக்கக்கூடிய அந்த சாக்லேட் வாங்கி சாப்பிடக்கூடிய சந்தோஷத்தை விட இந்த மாதிரி பண்ண இந்த இதுதான் அதிகமா தெரியும். அதனால இனிமே பண்ணாத, இந்த தவறை திருத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த மாதிரி விஷயத்தையும் அந்த டைம்ல செய்யலாங்க. இப்படி சொல்லும் போது இந்த குழந்தை வந்து கண்டிப்பா அந்த தப்பை கரெக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு அழகா வெளிப்படுத்தும். உங்களோட சொல்ற உங்களோட மதிப்பு, உங்களோட கருத்துங்களுக்கு மதிப்பு கொடுக்க ஆரம்பிக்கும். இது இல்லாம பாத்தீங்கன்னா குழந்தைகளோட நிறைய நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, இல்ல குழந்தைங்க உங்க கூட இருக்கிற கேப் வந்து குறைக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா குழந்தைங்களோட ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுங்க. அந்த விளையாட்டு வந்துட்டு ஈவன் நீங்க விளையாடக்கூடியது கார்ட்ஸா கூட இருக்கலாம், இல்ல ஒரு டிக்டாக் கேமா கூட இருக்கலாங்க. குழந்தைங்களோட சேர்ந்து நம்ம விளையாடும் போது குழந்தைங்களுக்கு நம்ம கிட்ட இருக்கிற அந்த பயமும் சரி டிஸ்டன்ஸும் சரி அப்படியே குறைஞ்சு போகும். இந்த குறையும் போது பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா குழந்தைங்களுக்கு நம்ம சொல்றதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். இது இல்லாம பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இன்னொன்னு முக்கியமா நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் தோல்வி. போட்டியை வந்துட்டு சந்திக்கக்கூடிய அளவுக்கு நம்ம தைரியத்தை வளர்க்கணுங்க. அந்த போட்டியை சந்திக்கக்கூடிய தைரியம் வளர்க்கும் போது அதோட வெற்றியை நம்ம எப்படி சுவைக்கணும் அப்படின்றதும், தோல்வி கிடைச்சதுன்னா அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்றதையும் நம்ம ரெண்டுமே சொல்லி கொடுக்கணுங்க. வெற்றி கிடைச்சதுன்னா அந்த வெற்றியை எப்படி நம்மளோட அடுத்த வெற்றிக்கு அடித்தளமா யூஸ் பண்றது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அதே நேரத்துல அந்த போட்டி தன்மையை வந்து வரும்போது அதுல நீங்க தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த தோல்வியில இருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத பத்தியும் நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணுங்க. ஒரு சேலஞ்ச் கொடுத்து இந்த சேலஞ்சில் நீ வெற்றி பட்டா இது கிடைக்கும், தோல்வி அடைஞ்சா இது கிடைக்கும்னு சொல்லிட்டு சின்ன இதுல இருந்தே குழந்தைகளை சேலஞ்சுங்களுக்கு ஃபேஸ் பண்றதுக்கு அலோவ் பண்ணுங்க. இப்படி பண்ணும்போது குழந்தைங்க என்ன பண்ணும்னா சேலஞ்சை எதிர்கொள்ளும் போது அதுங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா செல்ஃப் எக்ஸ்ட்ரீம் லெவல் அதிகரிக்கும். என்னோட குழந்தை எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க சொல்லணும்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்க குழந்தையோட தன்னம்பிக்கையையும் சுயமரியாதையையும் நீங்க அதிகரிக்கணுங்க. இப்படி நீங்க பண்ணும்போது உங்க குழந்தை இந்த துறைன்னு இல்லைங்க, எந்த துறையில கால் வச்சாலும் கண்டிப்பாவே ஷைன் ஆக முடியும். உன்னால முடியாதது எதுவுமே இல்லை, எல்லாமே நீங்க கண்டிப்பா பண்ண முடியும். உனக்கு நிறைய confident லெவல் இருக்கு, உனக்கு நிறைய செல்ஃப் எஸ்டீம் லெவல் இருக்கு அப்படின்னு நீங்க உங்க குழந்தைக்கு அடிக்கடி வந்துட்டு உணர்த்திக்கிட்டே இருங்க. உங்க பிள்ளைய வந்துட்டு நீங்க உணர்த்தும் போது நீங்களும் ஒரு முன்மாதிரியா இருக்கும் போது கண்டிப்பா உங்க குழந்தை பாத்தீங்கன்னா ஒரு உலகத்திலேயே ஒரு பெரிய லெவல்ல ஈஸியா வந்துட்டு முன்னேறி வர முடியும்.
எப்படி நீங்க பண்ணும்போது குழந்தைகளோட தன்னம்பிக்கை மட்டும் கிடையாதுங்க, அவங்களோட சுயமரியாதையும் increase ஆகும். தன்னம்பிக்கை உடையவர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில சோர்வு அடைஞ்சது கிடையாது, தோத்து போனதும் கிடையாது. ஸோ வேற ஒரு நல்ல ஒரு இன்னொரு டாபிக் கூட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். அது வரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.